அனைவருக்கும் ஆதி ஸ்டடி சர்க்கிளின் அன்பு வணக்கங்கள்ங்க. திருக்குறள் திருக்குறளுக்கு வந்து இந்த குரூப் டூவில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் சிலபஸை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் என்ன முடிவு பண்ணியிருக்கோன்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக் ஃபுல்லாக இருக்கிற திருக்குறள், தமிழ் புக்கில் இருக்க திருக்குறளை ஃபுல்லாகவே சமச்சீர் புக்கில் இருக்க திருக்குறளை தனியாக செக்ரிகேட் பண்ணி அதை வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு குறள் பொருளோட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா திருக்குறளில் வந்து குறள் அஞ்சு குறள் அஞ்சு அஞ்சு குறள் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம், சரிங்களா? வீடியோஸ் இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கடைசியில் போடுங்க, சரிங்களா? எனி கமெண்ட்ஸ் ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து கொடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஆறாம் வகுப்பு புக்கில் உள்ள திருக்குறளுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் திருவள்ளுவரை பற்றி ஒரு அவுட்லைன் நம்ம பார்த்துடலாம். ஓகே, திருவள்ளுவர் வந்து திருக்குறள் ப்ளஸ் திருவள்ளுவர் ரெண்டு பேருமே வந்து எந்த பீரியடில் இருந்தாங்க அப்படின்னா தேர்ட்டி ஒன் பிசி, அதாவது பிஃபோர் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு பிறப்பதற்கு முன் முப்பத்தி அதாவது எப்படி சொல்கிறது முப்பத்தி ஓராவது ஆண்டு, சரிங்களா? இயேசு பிறப்பதற்கு முப்பத்தோரு ஆண்டுகள் முன்னாடி வந்து பிறந்தார், இருந்தார், அந்த காலத்தில் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு மறைமலை அடிகளார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியும். அவர் வந்து ஒரு nineteen twenty six twenty seven அந்த டைமில் வந்து ரிசர்ச் பண்ணுறாரு. அப்போ வந்து அவர் வந்த ஒரு கன்க்ளூஷன் வந்து இதுதான். ஸோ அதை தான் இது இல்லை, திருக்குறள் திருவள்ளுவர் திருக்குறள் வந்து இன்னும் பழமையானவங்க, அதுக்கு தான் அதுக்கு முன்னாடி இது பண்ண ரொம்ப பழமையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூற்றும் இருக்குது. பட் எல்லாத்தாலையும் அக்செப்ட் பண்ணிக்கப்பட்டது என்ன அப்படின்னா, ஓகே இவர் வந்து தேர்ட்டி ஒன் பிசியில் வந்து வாழ்ந்திருப்பார் அப்படின்னு. இவருக்கு வந்து வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு நிறைய சிறப்பு பேர்கள் உண்டு. திருக்குறளில் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மொத்தம் மூணு பால்ங்க: அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், சரிங்களா? மூணு பொரு இந்த மாதிரி மூணு பிரிவில் தான் வந்து மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள் அப்படிங்க. திருக்குறள் வந்து அது ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூல். அதாவது சங்க தமிழ் இலக்கியங்களை வந்து வந்து எப்படின்னா ஒரு ஆறு இதாக பிரிச்சிருப்பாங்க. தொல்காப்பியம், எட்டுத்தொகை, பத்திற்று பாத்து பாட்டு, அப்புறம் பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, அப்புறம் காப்பியங்கள் அப்படின்னு. ஸோ இதில் காப்பியங்களில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலைலாம் வந்து காப்பியம். தொல்காப்பியம் வந்து அது ஒரு தனி, அதில் எப்படி புறத்திணை அகத்திணைன்னு இருக்கும். எட்டு தொகை வந்து அது தனியாக நற்றிணை, குறுந்தொகை, கூலித்தொகை, அகநானூறு, ஸோ அதான் புறநானூறு, இதெல்லாம் வந்து எட்டு தொகை. பத்திற்று பத்து அப்படின்னா அது ஒரு எப்படி சொல்கிறது, பாட்டு மாதிரி ஒரு பத்து, முதல் பத்து, இரண்டாம் பத்து அப்படின்னு சொல்லிட்டு வரும். பத்து பாட்டு அப்படின்னா வந்து திருமுருகாற்றுப்படை அந்த பாட்டெல்லாம் வருங்களா, முல்லைப்பாட்டு, குறிஞ்சி பாட்டு, நெல், அதெல்லாம் வந்து பத்து பாட்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்னால் வந்து திருக்குறள், நாலடியார், அப்புறம் நான்மணிக்கடிகை, இதெல்லாம் வந்து அதில் ஒரு பதினெட்டு இலக்கியம் இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இலக்கியம் எல்லாமே பதினெட்டு இலக்கியங்களை வந்து பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்களா? திருக்குறளில் வந்து உலக பொதுமுறை நூல். இது எந்த ரிலீஜியனுக்கும் சம்மந்தமானது கிடையாது. இது வந்து ஒரு பொதுமுறை நூல் தான். இதில் எந்த ரிலீஜனை பற்றியும் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு பொதுமுறை நூல். ரீசெண்டாக தாய்லாந்தில் கூட இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து திருக்குறளை வந்து அவங்க மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அங்கே ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து போயிருக்கார். ஓகேங்களா? இது திருக்குறளோட ஜென்ரல் அவுட்லைன். ஸோ இப்போ வந்து நம்ம சப்ஜெக்ட் இதுக்குள்ளார போகலாம். சப்ஜெக்ட்குள்ளார முதல் குறள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான், கடவுள் வாழ்த்து. ஸோ என்னென்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இது எந்த அதிகாரத்தில், அதாவது எந்த அதிகாரத்தில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற அதிகா அதிகாரத்தில் தான் வருது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே வந்து அறத்துப்பால். எந்த இயல் அப்படின்னா பயிர் பயிரிலவியல் இரவியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? எல்லாமே வந்து அறத்துப்பாலில் தான் வரும். இயல் வந்து பயிர் பயிரவியல் பயிரவியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் ஜென்ரலாக வந்து ஃபிலாசபிக்கல் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குங்க. சரிங்களா? கடவுளை பற்றி பாடுவாங்க. ஃபிலாசபி ரிலேட்டடாக வந்து இந்த கடவுள் வாழ்த்தில் வந்து இருக்கும். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னா வந்து ஆதான் வந்து அகரம் லகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆதான் வந்து தமிழ் எழுத்துக்களுக்கெல்லாம் தொடக்கம், முதன்மையான எழுத்து. அதே மாதிரி ஆதி பகவான் கடவுள் வந்து தான் வந்து நம்ம உலகத்துக்கு எல்லாம் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஆதி பகவானே உலகுக்கு வந்து தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வான் சிறப்பு. சரிங்களா? வான் சிறப்பு வந்து இதுவும் வந்து இதே அதான் சொன்ன மாதிரி இதுவும் வந்து அறத்துப்பால் அறத்துப்பால் தான். சரிங்களா? வான் சிறப்பில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மே மலை மேகம் அதை பற்றி வந்து சொல்லுவாங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மழை வந்து உரிய காலத்தில் வந்து பெய்யணும். சரிங்களா? மழை பெய்யணும். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் அந்த அக்டோபர் இதுக்கப்புறம் வந்து வடகிழக்கு பருவமழை, நார்த் ஈஸ்ட் மான்சூன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வடகிழக்கு பருவமழை வந்து பெய்யணும். சரிங்களா? மழை உரிய காலத்தில் பொய்யாது பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். மழை அந்த பீரியடில் வந்து பெய்யணும். சரிங்களா? ப பேஞ்சாதான் வந்து வயல்வெளியெல்லாம் வந்து செழிக்கும். என்ன நம்ம சாப்பாடு என்ன வேணுமோ வயல்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ தான் நமக்கான உணவு வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பசி பஞ்சம் இது எல்லாமே வந்து மக்களை துன்புறுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர், விரிநீர்னா வந்து மழைநீர், வியனுலகத்து உள்நின்று உடட்டும் பசி. நாட்டை கீழே வந்து எப்படி சொல்கிறது, நான் மக்களை வந்து பசி வந்து போட்டு ஒன்று ரொம்ப கொல்லும் அப்படிங்கிற மாதிரி இந்த குறள் சொல்கிறாங்க. அடுத்ததும் வந்து வான் சிறப்பு தான். என்ன அப்படின்னா கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய்மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. சரிங்களா? இதுவும் மழையை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து மழை பேஞ்சிச்சுன்னா, மழை வந்து ஒரு ரெண்டு இது சொல்லியிருக்காங்க மழையை பற்றி. மழை வந்து மக்களுக்கு தேவையான தண்ணியை கொடுத்து வந்து காக்குது ஒரு சைடு, மக்கள் வாழ்கிறதுக்கு ஒரு சைடு காக்குது. சப்போஸ் அந்த மழை பொய்த்து போனால் வந்து மக்களுக்கு வந்து அது கெடுதல் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உரிய காலத்தில் பொய்யாது கெடுப்பதும் மழை, அதாவது பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான் அப்படின்னு. ஸோ இப்போ டெம்பரேச்சர் சேஞ்சஸ்னால ஒரு பீரியட் இருக்குது மழைக்குன்னு. ஸோ அந்த பீரியடில் வந்து மழை பெய்ய முடியல அப்படின்னா வந்து அது மழை வந்து பொய்ச்சிருச்சு, பொய்ச்சு வந்து கெடுத்துருது. கெடுத்துருது மீன்ஸ் என்னென்னா வயல் வறண்டு போயிடுது, அவங்களால மகசூல் ஆக முடியாம போயிடுது. ஸோ அது வந்து அந்த இதை வந்து கெடுத்துது. ஸோ மழை பெய்யலைன்னா வந்து கெடுக்கிறது, அதை அந்த மக்களை வந்து கெடுக்கிறதும் வந்து மழை தான். அதே இது ம அதை மழை பேஞ்சு வந்து வயல்வெளியை செழிச்சு வச்சு அவங்களுக்கு உணவு ஒன்று செய்கிறதும் வந்து மழை தான். ஸோ ரெண்டுமே வந்து மழை செய்யுது அப்படின்னு. கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தோன்னா வந்து நீத்தார் பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய ஒரு கொஞ்சம் மேன்மையானவர்களோட பெருமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீத்தார் பெருமைனா வந்து செய்கரிய செய்வார் பெரியர், சரிங்களா? செய்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செய்கரிய செய்கலாதார் அப்படின்னு. அதாவது முடியாது, அதாவது மு சில பேரால் ஒரு முடியாத வேலை அப்படின்னு இருக்கும். அந்த முடியாத வேலையும் வந்து செஞ்சு காட்டுறவங்க தான் வந்து பெரியோர், பெரியவங்க அப்படின்னு. பெரியவங்கன்னா வயசில் பெரியவங்க இல்லை, மேன்மையானவங்க அந்த மாதிரி. சரிங்களா? மேன்மையானவங்க, அதை அந்த வேலை செய்ய முடியாது அப்படின்னு சோம்பேறியாக இருக்கவங்களாம் வந்து ரொம்ப கீ எப்படி சொல்கிறது, சிறியவர்னால் வந்து ரொம்ப இதாக இதானவங்க, ரொம்ப சோம்பேறிகளை வந்து இதை மட்டம் தட்டுறாங்க இதில். சரிங்களா? சோம்பேறிகளை வந்து மட்டம் தட்டுற மாதிரி இருக்கும் இந்த குறள். ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலையை வந்து செய்ய முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை செஞ்சு காட்டுறவன் தான் வந்து பெரியவன். அதை இது வந்து கோழை லேசியாக இருக்கிறவன். சரிங்களா? அந்த மாதிரி வந்து இதில் சொல்கிறாங்க. செய்கரிய செய்வார் பெரியர், சரிங்களா? சிறியர் செய்கரிய செயல்களாதார். ஓகே, லாஸ்ட் குறள் பார்த்தோம்னா வந்து மக்கட்பேறு. மக்கட்பேறு அப்படின்னா வந்து தன்னோட மக்கள், தன்னோட பிள்ளைகள், தன்னோட மக்களுக்கு என்னென்ன நலன், இல்லை அவங்களுக்கு உண்டா அவங்களால என்னென்ன வருது அப்படிங்கிறது தான் அந்த மக்கட்பேரில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மக்கட்பேரில் வந்து என்ன அப்படின்னா, தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் தன்னோட பிள்ளைகள், ஒரு பெற்றோர் இருக்காங்க, அவங்களோட பிள்ளைகள் வந்து அறிவுடைமை அவங்கள விட பெற்றோரை விட அறிவாக இருக்கிறது வந்து அந்த பெற்றோருக்கு மட்டும் வந்து பெருமை இல்லை, அவங்க சுற்றத்தார் எல்லாத்துக்குமே வந்து அது வந்து மகிழ்ச்சி தரும். அந்த பெற்றோரை விட அந்த சொ பெற்றோரும் அவங்களோட சுற்றத்தார் எல்லாத்துக்குமே வந்து மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை. சரிங்களா? தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்த குறள். மொத்தம் மொத்தம் வந்து ஒரு அஞ்சு குறள் பார்த்துருக்கோம். சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாள் குறளை வந்து நோட்டில் எழுதி வச்சு டெய்லி வந்து ரிவைஸ் பண்ணிங்கன்னா it will be better, ரைட்டா? இதில் வந்து ஃபிலாசபிக்கல் கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி ஏதாவது கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஏதோ ஒரு கேம்ஸ் நடக்குது. அந்த கேம்ஸில் வந்து ஒருத்தர் ஒரு உடல் ஊனமுற்றவர் வந்து கலந்துக்கிறாரு. கட கலந்துக்கிட்டு அந்த போட்டியில் வந்து வென்றுறாரு, தங்கம் வென்று. இப்போ ஒரு மாற்றுத்திறனாளி மாரியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மாற்றுத்திறனாளி அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ரியோ ஒலிம்பிக்ஸில் கலந்துக்கிட்டு தங்கம் பெற்றார். அப்போ தங்கம் பெற்றார். இது வந்து ஒரு கதை, சரிங்களா? இது என்ன அப்படின்னா வந்து ஒலிம்பிக்ஸில் வந்து நம்ம எல்லாத்தாலையும் இது பண்ண இது பண்ண முடியாது. பட் அவர் ஒரு மாற்று அவர் கலந்துக்கிட்டு தங்கம் வென்றிருக்கார். இது எந்த குறளுக்கு நம்ம இதாக சொல்லலாம் அப்படின்னா வந்து நீத்தார் பெருமை, சரிங்களா? அது ஒரு விஷயம், ஒலிம்பிக்ஸில் கலந்த ஒரு விஷயம். பட் யாராலையும் செய்ய முடியாத ஒரு சில, ஸோ அவர் வந்து பெரியவர், சரிங்களா? ஸோ இதை வந்து ரிலேட் பண்ணும், இந்த இன்சிடென்ட்ஸையும் அந்த குறளையும் ரிலேட் பண்ணும். ஓகே, இவர் வந்து தங்கம் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க அம்மாட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க தாயிடம் வந்து ஒரு பேட்டி எடுக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட மகனோட வெற்றிக்கு வந்து நான் மிக எனக்கு வந்து நம் மிகவும் ரொம்ப மகிழ்ச்சி அடைக்குது. அதை விட அவன் இந்த நாட்டுக்கு வந்து ஒரு பேர் வாங்கி தந்திருக்கான் அப்படிங்கிறது வந்து எனக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நாட்டை வந்து சந்தோஷமாக்கியிருக்கான் அப்படிங்கிறது வந்து இன்னும் சொந்த இதாக இருக்குது. அவனை நான் பெற்ற போது கூட பெற்ற அவனை நான் பெ அதாவது எனக்கு அவன் வரும்போது பெற்ற போது கூட எனக்கு அந்த மாதிரி சந்தோஷம் இல்லை. பட் இப்போ வந்து அவ்வளோ சந்தோஷம் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி அப்படின்னா வந்து அடுத்த குறள், சாரி அடுத்த குறள் மக்கட்பேறு. அதாவது தம்மின் தம் மக்கள், அவன் இப்போ அவங்க மக்கள் வந்து அறிவுடைமையாக இருக்கிறது இல்லை நல்ல செயல் செய்கிறதுனா அவங்க பெற்றோருக்கு மட்டும் இல்லை சுற்ற எல்லாத்துக்குமே வந்து கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து இது எந்த எதை மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி வந்து எக்ஸாம்பிள்ஸ் கேட்கலாம். ஃபர்தர் போகிற போகிற வீடியோஸில் வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் வந்து போடுறோம். ஓகே, ஸோ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொன்னது தான். ஸோ ஷேர் பண்ணுங்கள். If there is any thing கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். பட் முக்கியமானது திருக்குறள் நோட்ஸ் எடுத்துக்கங்க. ரிட்டன் நோட்ஸ் எடுத்தால் மட்டும்தான் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ரிவைஸ் பண்ணணும், இல்லைனா குறள் வந்து மறந்து போயிடும். ஓகே, ஸோ இந்த பி பிபிடி அந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னா வந்து கமெண்ட்டில் இது பண்ணுங்கள். பிபிடியை வந்து நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த பிபிடியை வந்து நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Okay, so thank you from Aadhi study circle.